மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து Maayan Mayam நான் பேசி வர்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் ஒரு அருமையான நிகழ்வுங்க. அந்த நிகழ்வை நான் இப்போ சொல்ல போகிற அனுபவம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இது இருந்து கொண்டு தான் இருக்கும். அதாவது உடம்பு, இந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் வலி தான் இருந்தது. அந்த வலி எப்படி வரும், எதனால் வரும், இல்லை அதை ஆற்றுவதற்கான ஆயிரம் வழிகள் இருந்தாலும் கூட மனம், இந்த மனமும் சில நேரத்தில் வலிக்கு உட்படும். அந்த பேர் தான் இந்த வலி. இந்த வலி மனதால் எத்தனையோ வலிகளை நாம் சந்திக்கின்றோம், எத்தனையோ பேரால் சந்திக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த வலின்னு சொல்லுவாங்க. இந்த மனம் காயப்படுதல், அந்த காயப்படுதல்னால பிறரால ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாம் காயப்படுகின்றோம், அவமானப்படுத்தப்படுகின்றோம், துன்பப்படுகின்றோம், துயரப்படுகின்றோம். இந்த வலி வருகின்ற பொழுது நாம் கலங்கி போகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம யாரை நோக்கி நகர்வது, எதை நோக்கி நகர்வது? இந்த வலிக்கு மருந்து தான் என்ன? உடலால் ஏற்படக்கூடிய வலிக்கு ஆயிரம் மருந்துகள் இருந்தாலும் கூட இந்த மனதில் ஏற்படக்கூடிய வலிக்கு ஒரு மருந்து, அந்த மருந்து தான் நமக்கு தேவை. ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, கணவனாக இருந்தால் என்ன, மனைவியாக இருந்தால் என்ன, தந்தையாக இருந்தால் என்ன, தனையனாக இருந்தால் என்ன, ஏதோ ஒரு விதத்தில் இந்த வலி நம்மை காயப்படுத்துகின்றது. அந்த வலியில் இருந்து விடுபடுவதற்கான ஒரு நல்ல மருந்து எதுன்னு பார்த்தோம்னா, நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய நலனுக்காக எத்தனையோ மருந்துகளை தந்திருக்கின்றார்கள். அந்த மருந்து, அதாவது இந்த மனதில் வரக்கூடிய வேதனையிலிருந்து தீர்வதற்கான ஒரு அற்புதமான மருந்து தான் நம் முன்னோர்கள் தந்திருக்கிறார். என்னுடைய அனுபவத்தில் ஒரு சோழி பிரசன்ன ஜோதிடராக இருப்பதால் எத்தனையோ பேர் வேதனையோடு துன்பத்தோடு என்னை நெருங்கும் பொழுதெல்லாம் நான் சொல்வேன், Choli Prasannam பார்த்து கவலையே படாதீர்கள். நம்முடைய வலிக்கும் வேதனைக்கும் ஏதோ கர்மா தான் காரணம், பூர்வ ஜென்ம கர்மா காரணம் என்று சொல்வதை விட இதை நோக்கி நகர்ந்துதான் பாருங்களேன், நம்பிக்கையோடு நகர்ந்து பாருங்கள். இந்த வலி குறைவதோடு வலியே இல்லாத ஒரு வாழ்வு வாழலாம். வலி வாழ்கின்ற காலத்தில் மட்டுமல்ல, மரணத்தின் தருவாயில் சொல்வார்கள் பெரியவர்கள். இந்த உடலை விட்டு உயிர் நகரும் பொழுது 1000 தேள் கொட்டியது போன்ற ஒரு கடுமையான வலியை சந்திக்க ஏற்படுத்தும் என்றெல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள். காரணம் இருக்கிறதுங்க. இந்த உடலை விட்டு உயிர் நகரும் பொழுது ஒரு தாய்க்கு வலியை கொடுத்து விட்டுதான் இந்த உடலுக்குள் இந்த உயிர் வருகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த உடலை விட்டு உயிர் நகரும் பொழுது ஏற்படக்கூடிய வலி மரண வலி என்று சொல்வார்கள். மனிதனுடைய வாழ்க்கையில பெருசா நம்ம எதுவும் பண்ண வேண்டாங்க. அதாவது கண் கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அருமையான நிகழ்வு உங்க நலன் பொருட்டு தான் சொல்கின்றேன். தொடர்ந்து நீங்க நான் மாயன் மயனை பார்த்துட்டு வரீங்க. அந்த வகையில என்னுடைய அனுபவத்துல ஒரு அற்புதமான ஒரு சக்தி. இறைவன் 1000 வடிவம் எடுத்திருக்கின்றான், 1000 நாமத்துக்கு உரியவனாக இருக்கின்றான். ஆனாலும் கூட என் தந்தை சிவன், என் தந்தை சிவனுடைய ஒரு அவதாரம் தான், என் தந்தை சிவனுடைய ஒரு பிரதிபலிப்பு தான், என் தந்தை சிவனுடைய ஒரு பாதி தான் ஒரு அற்புதமான ஒரு வடிவம் பைரவம்னு சொல்லுவாங்க. அந்த பைரவருடைய வடிவம் என்று சொல்வார்கள். ஆதி காலத்துல ஆலயம் அமைத்ததோடு அந்த ஆலயம் பூஜை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஆலயத்தை நகரும் பொழுது 2 சாவி இருக்கும். ஒரு சாவியை பைரவருடைய திருவடியில வைத்திருப்பார்கள். இன்னொரு சாவியை கொண்டு அந்த ஆலயத்தை பூட்டி செல்வார்கள். அப்படி பைரவர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சக்திங்க. அட்ட பைரவர்கள் இருந்தாலும் கூட என்னுடைய அனுபவத்துல ஒரு நண்பர் ஒரு குருவை சந்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது அவர் சொன்னார், 1000 தெய்வங்கள் நம்ம மனதில் இணைந்திருந்தாலும் கூட அத்தனையும் ஏதோ ஒரு விதத்துல நம் வாழ்வுக்கும் நம்முடைய ஆன்மாவுக்கும் ஒரு பாதுகாப்பா இருக்கிற அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சக்திங்க பைரவர். அந்த பைரவர்ல பார்த்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பூமிக்கு கீழே 20 அடி ஆழத்துல ஒரு அற்புதமான ஒரு வடிவம் தான் கால சக்கர பைரவர். காலம், இந்த காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார். காலம் தான் ஒரு மனிதனுக்கு நாம் வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால், எதை அடைய வேண்டுமானாலும் ஒரு காலம் வேணும். சொல்லுவாங்க இல்லையா, நல்ல காலம் பிறக்கணும் அப்படின்னு. அந்த காலம், அப்படிப்பட்ட அந்த காலத்தை ஒரு சக்கரமாக கையிலே வைத்திருக்கின்ற கால சக்கர பைரவர் இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு பூமி தான் இந்த திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல கால சக்கர பைரவராக இருக்கின்றார். நான் ஒரு மந்திரம் சொல்லி தருகின்றேன். வாழ்க்கையில கலங்கி இருக்கும் பொழுதும் கைவிடப்பட்ட பொழுதும் கூட எதுவும் இல்லையே என்று ஒரு அனாதை போன்ற ஒரு நிலை உருவாகும் பொழுதும், துன்பம் நம்மை துரத்தப்படும் பொழுது, அவமானத்தை நாம் சந்திக்கின்ற பொழுது, மண் பெண் பொன் ஆகிய மூன்றையும் இழந்து தவித்து இருக்கும் பொழுது, என்னுடைய அனுபவத்துல இந்த நிலையை நாம் அடையவே வேண்டாம். ஆனால் அடைவதற்கு முன், வந்தபின் புலம்புவதை விட வருவதற்கு முன் ஒரு அருமையான தெய்வங்க. தெய்வம் என்று சொல்வதை விட நமக்கு ஒரு காவல், நமக்கு ஒரு பாதுகாப்பு. மனதால் மட்டுமல்ல, மனதால் உடலால் மட்டுமல்ல, நமக்கு 3 காலங்களிலும் காவல் இருக்கக்கூடிய ஒரு காலம். அந்த காலத்தின் வடிவம் தான் கால சக்கர பைரவர் என்று சொல்லக்கூடிய கையிலே ஒரு சக்கரம் வைத்திருக்கின்றார்.
மகாவிஷ்ணு தன்னுடைய கையில சுதர்சன சக்கரம் வைத்திருப்பது போல இங்கே பைரவர் தன்னுடைய கையிலே ஒரு சக்கரத்தை வைத்திருக்கின்றார். இந்த சக்கரம் தான் காலம். காலம் உருண்டோடி போகின்றது. உயர்ந்தவன் தாழ்வதும் தாழ்ந்தவன் உயர்வதும் ஒரு எல்லையை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் தானே. அந்த வகையில் இந்த மந்திரம் வாய்ப்பு கிடைக்கும் போது என்னை சந்தியுங்கள். இப்பொழுது இதை கேட்டு எப்பவுமே ஒரு மந்திரம் நான் இந்த இதில் சொல்கிறேன் அப்படின்னா இப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள், இப்படியெல்லாம் நம் பாடத்தை நமக்கு வைத்து சென்றிருக்கின்றார்கள் என்ற ஒரு கருத்து தானே. அந்த வகையில் ஒரு அருமையான மந்திரங்கள். இந்த காலசக்கர பைரவருக்கே உரிய ஒரு அற்புதமான மந்திரம் அதுதான். ஓம் பிரம்மகால பைரவாய சிவகால பைரவாய பிரச்சண்ட ரூபா முண்டமாலா விபூஷிதாய சர்வதோஷ சம்ஹராய சர்வ சத்ரு சம்ஹரணாய மகா கால சக்கர பைரவாய உக்ர ரூபாய கும்பல் சுவாகா. அற்புதமான மந்திரங்க. ஒரு முறைக்கு இருமுறை மனதார சொல்லி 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 பார்த்துட்டு வாழ்வில் ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மகா கால சக்கர பைரவருடைய ஆலயம் வந்து அவருக்கு ஒரு தீபம் ஏற்றி ஒரு எலுமிச்சம்பழம் மாலை சாத்தி மனமுருக என்னை உன்னிடம் ஒப்படைக்கின்றேன். ஒரு கணவன் மனைவியையோ, மனைவி கணவனையோ, பெற்றோர் பிள்ளையையோ, பிள்ளை பெற்றோரையோ ஒப்படைக்கின்றேன் என்று சொல்வதெல்லாம் காலம்தான் காரணம். அந்த வகையில் மனதையும் உடலையும் நம்முடைய அந்திம காலத்தில், நம்முடைய இறுதி காலத்தில் மட்டுமல்ல, வாழுகின்ற காலத்தில் ஒரு பாதுகாப்பாக நாம் எதையும் இழந்து விடாத ஒரு சூழ்நிலையில நம்மை காக்கின்ற ஒரு சக்தி தான் கால சக்கர பைரவர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான வடிவம். அற்புதமான வடிவம். காலசக்கர பைரவர் பெரும்பாலும் எங்கே இருப்பாருன்னா மயானத்தில் தான் இருப்பாருங்க. என் அன்னை பத்ரகாளியோடு இருக்கின்ற ஒரு அற்புதமான வடிவம் தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த இடத்திலே காலசக்கர பைரவர் என் அன்னை பிரத்யங்கரா அருகே அமர்ந்து இருக்கின்ற ஒரு அற்புதமான கோலம். ஒரே ஒரு முறை நவ கிரகங்களுடைய பாதிப்பு ஏற்படும் பொழுது, குறிப்பாக சொல்லப்போனால் சனி பகவான், அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, நாக்கில சனி, எத்தனையோ சனி பகவானுடைய கர்மாவுக்கேற்ற வலையை நாம் வீசும் பொழுது கலங்கித்தான் போகின்றோம். மற்ற கிரகங்கள் பயிற்சியாகிறது பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியாகட்டும், ராகு கேது பயிற்சியாகட்டும், ஒரு வருடம் 1.5 வருடத்திலேயே கடந்து விடுகின்றது. ஆனால் 2.5 வருட காலம் நம்முடைய வாழ்வுல நீண்ட காலம் இந்த ஒரு பயிற்சியை சந்திக்க போகின்றோம். கர்மாவுக்கேற்ற பலனை எப்போ செய்ததுக்குரிய விளைவெல்லாம் இந்த காலகட்டத்தை நாம் அனுபவிக்க போன்ற சனி பகவானுடைய முழுமையான பாதிப்பிலிருந்து விடுபட சனி பகவானுடைய குருதான் பைரவர். அதிலும் இந்த கால சக்கர பைரவர் என்று சொல்லக்கூடிய இவருடைய vazhipadu நம்மை காத்திருக்கு. ஒரே ஒரு முறை அந்த ஆலயம் வந்து ஒரு எலுமிச்சம்பழமாலை சாத்தி ஒரு விளக்கு ஏற்றி மனமுருக பூமிக்கு கீழே 20 படிக்கட்டு இறங்கி வந்து அங்கே vazhipadu செய்வீர்களானால் நம் வாழ்க்கையை மாற்றப்படும், திருத்தப்படும், அற்புதமான பலனை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். தாய் இல்லையே, தந்தை இல்லை, தாயும் தந்தையும் இருந்தும் இல்லாத ஒரு நிலை இருக்கும் பொழுது இந்த காலசக்கர பைரவருடைய vazhipadu நம் வாழ்வை காப்பாற்றும். ஒரு முறை திரும்பவும் சொல்கின்றேன். ஓம் பிரம்மகால பைரவாய சிவகால பைரவாய பிரச்சண்ட ரூபா முண்டமாலா விபூஷிதாய சர்வதோஷ சம்ஹராய சர்வ சத்ரு சம்ஹரணாய மகாகால சக்கர பைரவாய உக்ர ரூபாய ஓம் ஸ்வாஹா.